Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சிம்பிளான முறையில ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ நோட்டிபிகேஷனா கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நான் அரை கப் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, பச்சை அரிசி நம்ம இந்த வாணலியில சேர்த்துக்கலாம். அடிகனமான வாணலியில சேர்த்துக்குங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிதமான தீ வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வைக்காதீங்க, மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாம். பாருங்க, மிதமான தீயில வச்சு இது போல நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆயிடக்கூடாது. பாருங்க, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ இது நல்லா வந்து ஆற விட்டுட்டு ரவை பதத்துக்கு நல்லா வந்து பொடியை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். ரொம்ப நைஸா வந்து இருக்கக்கூடாது, ரவை அளவுக்கு இருக்கணுங்க. இதை ஆற விட்டுக்கலாம். பாருங்க, இப்ப அதே கடாயில வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நீங்க வந்து தூசு மண்ணு இல்லாம இருந்தா நீங்க அப்படியே கூட டைரக்டா யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நான் வந்து அந்த மாதிரி இல்லாத வெல்லம் தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது கூட வந்து நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. எந்த கப்பால அரிசி அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால வந்து தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் மொத்தமா வந்து நாலு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு வெல்லத்தோட வந்து கல் மண்ணு தூசி இருந்ததுன்னா அதை வடிகட்டிட்டு நீங்க திரும்பவும் வந்து தண்ணி கொதிக்க வச்சு அரிசி சேர்த்துட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து அப்படியே வந்து சிம்பிளான முறையில வந்து டைரக்டா வந்து எப்படி சேர்த்துன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப போதுமான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டுங்க. சேர்த்துட்டு இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, வெல்லம் வந்து நல்லாவே கரைஞ்சி வந்துடுச்சு. இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்கிட்டோம். கொஞ்சம் கூட வந்து வெல்லம் வந்து இருக்கக்கூடாது. இப்ப இந்த ஸ்டேஜ்ல வந்து நான் ரவை பதத்துக்கு நான் அரிசியை வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்தேங்க. அரிசியும் பருப்பு சேர்த்து இந்த பக்குவத்துக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாவும் இருந்துடக்கூடாது. இப்ப இதை வந்து இந்த வெள்ளை கரைசலோட நம்ம சேர்த்துடலாங்க.
ரொம்ப நைஸா இருந்ததுன்னா கட்டிப்பட்டுடும். இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தோம்னா நல்லா வந்து தனித்தனியாவே இருக்கும், நல்லா வெந்து வரும். இப்போ இது நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை வந்து கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நீங்க விருப்பப்பட்டா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இது சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்ப இது கூடவே நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்த தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு முறை செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இது மிக்ஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் மினிட்டுக்கு இதை வந்து கொதிக்க விட்டுக்குங்க. அதிக நேரம் வேண்டாம். பாருங்க, நல்லா வந்து ஒரு ஒன் மினிட்க்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் வந்து நான் பொடி பண்ணி வச்சிருக்கேங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப வாசமா நல்லா இருக்குங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இப்ப நம்ம முந்திரி பருப்பும் திராட்சையும் வந்து நம்ம வறுத்து எடுத்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்பு பொரிச்சு எடுக்கிறதுக்காக நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. அதிகமான நெய் வந்து தேவைப்படாது. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, நெய் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை வந்து சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் வந்து நல்லா வறுபட்டு வரட்டும். பாருங்க, நல்லாவே வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இப்ப நம்ம செய்து வச்சிருக்க பாயாசத்தோட சேர்த்துடலாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம சுட சுட அரிசி பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, பார்க்கும்போதே தெரியும். பாருங்க, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்ட் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. சாப்பிடும் போதும் அவ்வளோ ரொம்ப டேஸ்டியா இருக்குங்க. இந்த சிம்பிளான ஸ்வீட்டான பாயசம் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.